அப்போ போன வகுப்புல சொன்னேன்ல, 15 வயது ஆகும்போது நீ வந்து சின்ன பிள்ளை இல்ல பெரிய பிள்ளை ஆயிரு. 15 வயசுக்கு மேல நிறைய விஷயங்கள் உங்க மேல கடமையாயிருது. அது முதல்ல என்ன, கலிமா, தொழுகை, நோன்பு, சக்காத், ஹஜ்ஜி எல்லாம் ஆயிரும். இப்போ கலிமா சொன்னாதான் முஸ்லீம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லி அந்த கலிமாவுடைய பொருளை விளங்கி அதை மனதால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ கேரளா போனீங்கன்னா அழகா சூரா ஃபாத்திஹா ஓதுவார் ஒருத்தர், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எங்க பஸ் ஸ்டாண்ட் இருக்கிட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு. அப்ப சூரா ஃபாத்திஹா நல்லா ஓதுறாரு, ஒரு முஸ்லீம் ஆயிட முடியுமா? பேசிக் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அப்ப அந்த கலிமாவை சொன்னது மட்டும் இல்லாம அதனுடைய பொருளை விளங்கணும். பொருள் என்ன விளங்கணும்? அல்லாஹ்வை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் யாருமே இல்லை. வணங்குறது யாரை மட்டும் வணங்கணும்? அல்லாஹ் மட்டும்தான். அந்த அல்லாஹ் யாரு? உருவமற்றவன். அந்த அல்லாஹ் ஒருத்தன் தான். அந்த அல்லாஹ்வுக்கு அம்மா அப்பா கிடையாது. அந்த அல்லாஹ்வுக்கு மனைவி பிள்ளைகள்லாம் கிடையாது. அவனுக்கு சமமா உலகத்துல யாருமே இல்லை அப்படின்னு நம்பணும். அதே மாதிரி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு? அந்த அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறாங்க அப்படின்னு நம்புனா நம்ம தான் ட்ரூ முஸ்லீம், உண்மையான முஸ்லீம். ஒருத்தர் என்ன செஞ்சாரு? அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டாரு, நம்ம நபியை ஏத்துக்கல, முஸ்லீமா இருக்க முடியுமா? முடியாது. அல்லாஹ்வை ஏத்துக்கணும், நம்ம நபியை ஏத்துக்கணும். புரியுதா? இந்த மாதிரி முதல்ல கலிமா சொன்னாதான் நம்ம இஸ்லாமியர் அப்படிங்கிற வட்டத்துக்குள்ள வர முடியும். அப்படி வந்துட்டா மத்தது என்ன? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி எல்லாம் கடமையாகும். ஆனா இது எல்லாமே வந்து யார் யாருக்கு முடியுமோ அவங்க செய்யணும். இப்ப தொழுகை அப்படிங்கிறது எல்லாரும் தொழுதுதான் ஆகணும், சின்னவங்க பெரியவங்க எல்லாரும் தொழுதாகணும். அப்போ ஒரு ஆள் சொல்லுவாரு, எனக்கு முடியல, வயசாகி போயிருச்சு, நான் தொழுகை விட்டுறலாமா அப்படின்னா முடியாது. முடியலன்னு என்ன செய்யணும்? உட்கார்ந்து தொழணும். உட்கார்ந்து கூட தொழ முடியல ஒருத்தருக்கு, இப்ப தொழுகையை விட்டுறலாமா? படுத்து தொழுவணும். படுத்து கூட தொழ முடியல ஒரு ஆளுக்கு, தொழுகையை விட்டுறலாமா? இல்ல. உடல் அசைவுகளால கை தூக்க முடியுதுல, கையால தக்பீர் கட்டுங்க, குனிங்க. அதுவும் கூட முடியல, அப்படியே கோமா ஸ்டேஜ்ல அப்படியே படுத்த மாதிரி படுத்திருக்கிறாரு, கண்ணு மட்டும்தான் அசையுது. இப்ப தொழுகையை விட்டுறலாமா? அப்பையும் தொழுதுதான் ஆகணும். எப்படி தொழ முடியும்? கை கால் அசைவுகளே இல்ல, கை அசைய மாட்டேங்குது, கால் அசைய மாட்டேங்குது, எப்படி தொழுகிறது? கண் அசைவு இருக்குல்ல, அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிட்டோம், திருப்பி அல்லாஹ் அக்பர் ருக்கு போறோம், திருப்பி சமியல்லாஹு லிமன் ஹமீதா, கண் அசையுது இல்ல.
சோ இதனுடைய பேசிக் கான்செப்ட் என்ன? உன் உயிர் உள்ள வரைக்கும் நீ தொழுதுதான் ஆகணும். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் ஒரு இஸ்லாமியன் தொழுதுதான் ஆகணும். தொழுகை விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. புரியுதா? தாய்மார்களுக்கு அனுமதி உண்டு. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அவங்களுக்கு அந்த மாதந்தோறும் வரக்கூடிய மாதவிடாய் நேரத்துல தொழுகையை விட்டே ஆகணும், தொழக்கூடாது அவங்க. அதே மாதிரி குழந்தை பிறந்திருக்கு, 40 நாள் அந்த பிளீடிங், அந்த ரத்த போக்கு இருந்துச்சுன்னா அப்ப தொழுகை இல்லை. தொழுகை மட்டும் இல்லை, அப்ப அவங்க வந்து பள்ளிவாசலுக்குள்ள வரக்கூடாது, குரானை தொடக்கூடாது, குரானை ஓதக்கூடாது, அங்க மக்காவுக்கு போய் தவாப் செய்வாங்கல்ல ஹஜ்ஜில, அதெல்லாம் செய்யக்கூடாது. இது அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் வழங்கிய சலுகை. யாருக்கு? ஒரு முஸ்லீம் பெண்ணுக்கு, இஸ்லாமிய சகோதரிக்கு. பெண்களுக்கு அந்த மாதிரி இருக்கு, நமக்கெல்லாம் அந்த மாதிரி இல்லை. சரியா? இப்போ உனக்கு எல்லாம் கடமையான பிறகு அதுல ஏதாவது ஒரு சில விஷயங்களை செய்ய தவறினா அல்லாஹ்வுடைய பார்வையில குற்றவாளி. அதாவது ரெண்டு இருக்கும். அல்லாஹ் செய்யின்னு சொன்னதை நீ செய்ய தவறிட்ட, இப்ப குற்றவாளி. அல்லாஹ் செய்ய கூடாதுன்னு தடுத்ததை மீறி செஞ்சுட்ட, இப்பவும் குற்றவாளி. தடுத்தது என்ன? இப்ப நான் சொன்னேன்ல, வட்டி வாங்கக்கூடாது, ஒரு ஆள் வட்டி வாங்கி செஞ்சுட்டாரு. பெரும்பாலும் இந்த வயசுல என்னன்னா ஆண் பெண், அதாவது அந்நிய ஆண் அந்நிய பெண் சகவாசம் தான் அதிகமா இருக்கும். ஏன்னா அது ஏஜ் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வயது பிரச்சனை. அது அந்த நேரத்துலதான் ஹலால் ஹராம பேணி நடந்துட்டா வாழ்க்கையில ரொம்ப பெரிய வெற்றியா இருக்கும். அது ஒண்ணா. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, மலக்குமார்கள் வந்து எழுத தொடங்கிடுவாங்க. எப்போ உனக்கு வந்து அந்த 15 வயசுக்கு மேல ஆயிருச்சோ, நீ மெச்சூர் ஆயிடுறியோ, உன்னுடைய செயல்பாடுகளுக்கு நீயே பொறுப்புதாரி. வலது புறம் இருக்கிற அந்த மலக்கு என்ன செய்வாரு? அவர் பேர் ரகீப், நல்லதெல்லாம் எழுதிக்கிட்டே இருப்பார். இடது புறம் இருக்கிற அந்த மலக்கு பேர் என்ன? அதீத், அவரெல்லாம் எழுதிக்கிட்டே இருப்பார். ஒரு பையன் இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கிறான், அவன் நல்லா படிச்சிருக்கிறான், அவனுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கலான்னு கூப்பிட்டு என்னென்னமோ கேட்பான்னு நினைச்சிட்டு போயிருக்கிறான் அவன். இன்டர்வியூக்கு ப்ரொமோஷனுக்கு முன்னாடி ஒரு செக் பாயிண்ட் வைப்பாங்கல்ல, இப்ப எங்களுக்கெல்லாம் இங்க இருக்கு அப்ரைசல் இருக்கும் எங்க காலேஜ்ல. இப்ப நான் இத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணாலும் அப்பப்போ கூப்பிட்டு செக் பண்ணுவாங்க எல்லாம். அந்த அப்ரைசல்ல வந்து பாஸ் பண்ணா ஜாப் கண்டினியூ பண்ணலாம், இல்லைன்னா வீட்டுக்கு போக வேண்டியதான். அந்த மாதிரி கண்டிஷன் இருக்கு. அங்க அந்த பையனை கூப்பிட்டு சொன்னாரா, அவருக்கு பாஸ் கூப்பிட்டு கேட்டிருக்கிறாரு, ஏப்பா இந்த ரெண்டு மலக்கு இருப்பாங்கல்ல ரெண்டு பக்கம், அவங்க பேர் என்ன கேட்டோன்னே நான் முழிச்சிருக்கிறான். இத்தனை வருஷம் என் கூட இருந்திருக்கிற, சர்வீஸ் பண்ணிருக்க, 5 வேளை தொழுது இது கூட தெரியலையாடா அப்படின்னு கூப்பிட்டு அடுத்த ஆளை கூப்பிட்டு அவன் சொல்லிட்டான், அவன் செலக்டட், இவன் ரிஜெக்டட், முடிஞ்சு போச்சு. ஒரு சின்ன விஷயம் தான். ரிஜெக்டட்னா என்ன? வேலையை விட்டு அனுப்பல, அதே போஸ்ட்ல அப்படியே இரு, அதே சீட்லயே உட்காந்துக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இஸ்லாமிக் நாலேஜ் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு காலம் இருந்துச்சு, அவன் ஏதோ தெரிஞ்சாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் அப்படி கிடையாது. நீ என்னதான் சப்ஜெக்ட்ல ஸ்கில்ஃபுல் ஸ்டூடெண்டா இருந்தாலும் இஸ்லாமிக் நாலேஜ் உனக்கு வேணும். புரியுதா? ஒரு வியாபாரம் சம்பந்தமா, தொழில் சம்பந்தமா பேசிக் இன்ஃபர்மேஷன் இருக்குல்ல, அடிப்படை தகவல், இதெல்லாம் தெரிஞ்சாதான் நீ வந்து வாழ்க்கையில சிறந்து விளங்க முடியும். நான் என் சப்ஜெக்ட்ல பெரிய ஆளா இருக்கிறேன், கொடிகட்டி பறக்கிறேன்னா நம்ம கிட்ட அது போதாது. புரியுதா? இதெல்லாம் தெரிஞ்சு வைக்கணும். ஏன் சொல்லும் போது அந்த அந்த விஷயம் கிடைக்கும் போது காது கொடுத்து கேட்டாதானே. நீ எங்கேயாவது கவனம் இருந்தா அதுவும் புரியாது. ஒரு இடத்துல ஒரு பயான் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பயானுக்கு ஒரு பெரிய ஸ்காலர் ஒரு ஆளை கூப்பிட்டுருப்பாங்க. ஒரு இமாம் வந்து அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் பேசுவாரு. அவருக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருப்பாங்க. அவர் சும்மா வந்து பேசுவாரா? ஒரு வாரத்துக்கு முதல்லயே அவரை கூப்பிட்டுருவாங்க, அல்லது ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க. அவர் என்ன செய்வாரு? அந்த தலைப்பை ஒட்டிய செய்திகளை சேகரிச்சுட்டு மண்டையில நல்லா ஏத்திக்கிட்டு வருவார். இங்க வந்து ஒண்ணு ஒன்னா சொல்லும் போது அவ்வளவு விஷயத்தை நாம எங்க போய் தேட முடியும்? சோ சேகரிச்சு அழகான முறையில வழங்கப்படும் பொழுது நம்ம வந்து சரியா கிரகிச்சா போதும். அதை அப்படியே கவனிச்சு என்ன சொல்றாங்க, ஏது சொல்றாங்க, இவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத கவனிச்சு அதை கிரகிச்சு மனசுல ஏத்திக்கிட்டா போதும். அதுக்கே நம்ம தயாரா இல்லையே. மோஸ்ட்லி இப்ப என்னன்னு சொன்னா பயான் கேட்டாலே தூக்கம் வந்துடும், பயான் கேட்டாலே தூக்கம் வந்துடும். ஆனா அதுக்குன்னு சில பேர் எங்கிருந்தோ வர ஆள்லாம் இருக்கும். சில பிள்ளைங்க பார்த்துருப்போம். நேத்து ஒரு பையன்கிட்ட போனேன், கீழே இருக்கும்போது சார் அப்படி என்ன கேட்டுட்டே வந்தான். இங்கேயா அங்க கீழேயான்னு தெரியல. அப்புறம் அப்படியே பேரு விசாரிச்சாக்க என்னமோ பேர் சொன்ன அப்ரார். நான் வந்து நல்லா ஸ்பீச் பண்ணுவேன் சார். எப்படிப்பா அதுன்னு கேட்டா அவன் வந்து தௌஹீத் ஜமாத்துல வந்து ஏதோ ஒரு வட்டம் மாவட்டம்லாம் இருக்கும்ல, அதுல வந்து தாயியா இருக்கிறாப்புல. அவன் அந்த மாதிரி பிள்ளைங்க எல்லாம் எங்கெங்க பயான் நடக்குது, யார் என்ன சொல்றா தேடி போய் குறிப்பு எடுத்துக்கிட்டு வராங்க. இது இல்லாம இவங்க நிறைய வந்து வெப்சைட் எல்லாம் போய் பார்த்து குறிப்பு எடுக்கிறாங்க. சோ நமக்கு வந்து இஸ்லாமிக் நாலேஜுங்கிறது கிடைக்கும் போது வாங்கிக்கணும், அவ்வளவுதான். இல்ல நம்ம என்ன செய்வோம், நம்ம போற வாழ்க்கையில தோத்து போயிடுவோம். இன்னொன்னு என்ன தெரியுமா, நீ நல்லா கை நிறைய சம்பாதிப்ப, அந்த சம்பார்த்தனையை வச்சு உன் தாய் தந்தையரை கவனிக்கணும், மனைவி பிள்ளைகளை கவனிக்கணும், நல்லா வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நிம்மதியா பீஸ்ஃபுல் லைஃபை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா எதுல எல்லாம் ஆபத்து இருக்குது, சைத்தான் எப்படி எல்லாம் ஏமாத்துவான்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நீ ஏமாறாம இருப்ப. இது தெரியுமா உனக்கு? இஸ்லாமிக் நாலேஜ் இருந்ததுன்னா, மார்க்க ஞானம் இருந்துச்சுன்னா, இதெல்லாம் ஆபத்து, இதெல்லாம் எதிரானது, இதெல்லாம் சைத்தான் வந்து நமக்கு வலை விரிச்சிருக்கிறான் அப்படின்னு அதை விட்டு நகர்ந்து வந்துருவ, நீ தப்பிச்சுக்குவ, நல்ல வாழ்க்கை கிடைக்கும், அனுபவிப்ப. அந்த பேசிக் நாலேஜ் இல்லைன்னா சைத்தான் தான் வலையை விரிச்சு வச்சிருப்பானே, உன்னை அறியாம நீ விழுந்துருவ. விழுந்து மாட்டிக்கிட்டா அப்புறம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். உன் லைஃபே வந்து வெரி பிக் கொஸ்டின் மார்க், பெரிய கேள்விக்குறியாகும். யாரால? சைத்தானால. சைத்தானுடைய வலையில மாற்றுறதும் மாட்டாம இருக்கிறதும், விழறதும் விழாம இருக்கிறதும் உன் கையில இருக்கு. உனக்கு மார்க்க ஞானம் இருந்தா விழமாட்டேன். மார்க்க ஞானம் இல்லைன்னு சொன்னா சைத்தான் நல்லதெல்லாம் கெட்டதுன்னு காட்டுவான், கெட்டதெல்லாம் நல்லதுன்னு காட்டுவான், மாட்டிக்கோ போய். ஒண்ணும் இல்ல. AI தான் நீங்க எல்லாரும். AIல வந்து Artificial intelligenceல இன்னைக்கு ரொம்ப டாப்ல இருக்கிறது என்னது? ரோபோ தான். ஒரு ஆளுக்கு வந்து ரோபோ செய்ய தெரிஞ்சது, ரோபோ ப்ரோக்ராமிங் தெரிஞ்சதுன்னா அவன் தான் நம்பர் 1. நிறைய சம்பாதிக்கலாம். இன்னைக்கு ஒரு கடைக்கு ஒரு ரோபோ தேவை. அந்த கடையில கேஷுக்கு ஒரு ஆள் வேணும், சப்ளை பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும். அப்படின்னா நீ ஒரு ரோபோ நல்லா தயாரிச்சு ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு ரோபோ வித்தாலும் உனக்கு பல லட்சம் கிடைக்கும். சரியா? நீங்க படிக்கிறது தானே. ஆனா அந்த ரோபோவுல எதிர்காலத்துல நபிகள் நாயகம் இப்படி எல்லாம் வருவான்னு சொன்ன அடையாளங்களை வச்சு ஒரு ரோபோ தயார் பண்ண முடியும். இப்ப உதாரணத்துக்கு யாஜூஜ் மௌஜூஸ் பிற்காலத்துல வருவாங்க, உலகம் அழியறதுக்கு முன்னாடி. அதனால ஏகப்பட்ட குழப்பம் நடக்கும். ரோபோ அதே மாதிரி செய்யலாம். தஜ்ஜால்னு ஒருத்தன் வருவான், ரொம்ப பிரம்மாண்டமா இருப்பான். அவன் நெத்தியில என்ன எழுதப்பட்டிருக்கும்? காஃபிர், கா ஃபலி ஃபாரான் எழுதப்பட்டிருக்கும். ஒத்த கண்ணு தான் இருக்கும், ஒற்றைக்கண் சிவராசன் மாதிரி. இந்த அடையாளங்களை வச்சு உங்களை மாதிரி AI படிச்ச ஒரு நல்ல இன்டெலிஜென்ட் ஸ்டூடெண்ட் ஒரு தஜ்ஜாலை ஏன் தயார் பண்ண முடியாது? அந்த தஜ்ஜால் என்ன திரும்ப வேலை செய்வான்? சொர்க்கத்தையும் நரகத்தையும் கையிலே காட்டுவான். இப்படிதான் வருவான், வந்து இது சொர்க்கம், நான் சொல்றதெல்லாம் ஏத்துக்கு, சொர்க்கத்துல போய் நிம்மதியா இருக்கலாம் அப்படிமா. என்ன சொல்லணும்? அல்லாவை இல்லைன்னு சொல்லு, நபியை பொய்யன்னு சொல்லு, குரான் எல்லாம் பொய்ன்னு சொல்லு, இஸ்லாமே இல்லைன்னு சொல்லு, இப்படி எல்லாம் ஏடா கூடமா சொல்லி கொடுப்பான். அவன் சொன்னதெல்லாம் ஏத்துக்கிட்டா சரி போன்னு தூக்கி போடுவான் சொர்க்கத்துக்கு. அங்க போய் பார்த்தா அது நரகமா இருக்கும். இந்த பக்கம் நரகத்தை காட்டுவான். நம்ம என்ன செய்வான்? நீ என்ன அடிச்சாலும் சரி, நீ என்ன உதைச்சாலும் சரி, நான் ஒத்துக்கவே மாட்டேன். இரும்பு தானே, மனுஷனாவது கொஞ்சம் யோசிச்சு அடிப்பான். இரும்பு என்ன ஒரே போடுதான் இல்ல, அதான் இரும்பு கொஞ்சம் நல்லதா செய்யலாமா, சாஃப்டா இருக்கிற மாதிரி. சரி, அது டெக்னாலஜி, நீ செய்யலாம் அந்த மாதிரி. என்னடா அது? அப்போ இந்த கையில காட்டுவான். எதை காட்டுவான்? அவனை லாஸ்ட் கூப்பிட்டு நீ கேள்விக்கு பதில் சொல்லுவ பாரு, அவன் நோட் பண்ணி வச்சுக்க அவனை. டேய், கடைசி அவனை கூப்பிடுவான், இங்க வந்து கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும், புரியுதா? கீழே குனிஞ்சுக்கிட்டா தெரியாது நினைக்காத, நீ தான் கேள்வி கேட்பேன், பதில் சொல்லுவாங்க, அட்டண்டன்ஸ் கிடையாது, கேன்சல் பண்ணி விட்டுருவேன். இந்த பார், இடது கையில என்ன இருக்கும்? தஜ்ஜால் என்ன செய்வான்? நரகத்தை காட்டுவான். நரகத்தை காட்டிட்டு என்ன தெரியுமா சொல்லுவான்?
இதுதான் இது. நீ நான் சொல்றதை ஏத்துக்க மாட்டேங்கிற, அல்லாஹ் இல்லைன்னா ஏத்துக்க மாட்டேங்கிற, நபி இல்லைன்னா ஏத்துக்க மாட்டேங்கிற, நான் அடிச்சாலும் உதைச்சாலும் மிதிச்சாலும் நீ எல்லாத்தையும் தாங்கிக்கிற போ அப்படின்னு தூக்கி போடுவான். அங்கேயும் பார்த்தா அவன் எதை நரகம்னு சொன்னாலும் அதுதான் என்னது, அதான் சொர்க்கம். புரியுதா? அடி அடின்னு அடிப்பான், போட்டு மிதிப்பான், சித்திரவதனை செய்வான். அதெல்லாம் நம்ம என்ன செய்வோம்? பொருட்படுத்தவே மாட்டோம். ஏன்? உண்மையான ஈமான். இப்போ இதுதான் பெரிய குழப்பம் தஜ்ஜால் வரும்போது நடக்கும். இப்போ அந்த மாதிரி ஆள் தெரிஞ்சுக்கிட்டாங்களா, நம்ம ஒண்ணு செய்வோம்ப்பா இந்த மாதிரி அப்படின்னு ஒரு ஆளு ஒரு தஜ்ஜால் மாதிரி ஒரு பெரிய ரோபோ செஞ்சுட்டா சாத்தியமா சாத்தியம் இல்லையா? செய்யலாம். ப்ரோக்ராம் செட் பண்ணி வைக்க வேண்டியதுதான். இனி வரும் காலத்துல என்ன ஆகும்? டீச்சர்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க எங்களை மாதிரி, ரோபோ தான் கிளாஸ் எடுக்கும். ஆனா தப்பு செஞ்சா ஒரு அடி அடின்னு ப்ரோக்ராம் பண்ணி வச்சுதான் வச்சுக்க, இரும்புல ஒரு அடி போட்டா என்ன ஆகும்? காலி மண்டை, அவ்வளவுதான், ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். என்ன அது ஒண்ணு. இந்த ஓல்ட் ஏஜ் ஹோம் இருக்குல்ல, ஓல்ட் ஏஜ் ஹோம்னா என்ன? முதியோர் இல்லம். முதியோர் இல்லத்துல வந்து ஒரு ரோபோ வேலை செய்யுது. வயசானவங்களை வந்து எழுப்பி விடணும், தூக்கி விடணும், அந்த மாதிரி. அது என்ன செஞ்சது, ஒரு வயசான ஆளே எந்திரிக்கல, போய் எழுப்பி விடுது. அவர் எழுந்திரிச்சிட்டாரு. அடுத்து என்ன செய்யணும்? தூக்கி விடணும். தூக்கி விட்டுருச்சு இல்ல, எந்திரிச்ச ஆள் நிக்க முடியல, தடுமாறி கீழே விழுறாரு, அப்படியே நிக்குது. ஏன்? அது ப்ரோக்ராம்ல இல்ல. தூக்குறது மட்டும்தான் ப்ரோக்ராம்ல இருக்கு, எழுப்புறது மட்டும்தான் ப்ரோக்ராம்ல இருக்கு. தவறி கீழே விழுந்தா தாங்கி பிடிக்கணும்ல. இப்ப மனுஷன் நம்ம என்ன செய்வோம்? உழுவுறானா ஓடி போய் தாங்கி பிடிப்போம்ல, அது ப்ரோக்ராம்ல இல்ல. எந்திரன் மாதிரி தூக்கிட்டு வானா தூக்கிட்டு வந்தா வெறும் போல, அப்படிதானே? அதுல என்ன ஆயிரும்? ஒரு லேடிய வந்து உடை இல்லாம அப்படியே தூக்கிட்டு வந்து விட்டா நெருப்புல காப்பாத்திட்டே சரிதான், இவ்வளவு பேர் பார்த்துட்டானே நிறுவனம், அது எங்க இது திரும்ப என்ன ஆயிராது, போய் தானா உயிரை மாத்தி கொள்ளும். இந்த ரோபோனால ஏகப்பட்ட குழப்பங்கள் நடக்கும் அப்படின்னு நிறைய கணிக்கப்படுது. அதுக்கெல்லாம் பேஸ் எது? உங்க டிபார்ட்மெண்ட் தான், AI. அதை வச்சு நல்லது செய்யலாம். இப்ப ஸ்போக்கன் அரபிக் இருக்குல்ல, நான் எல்லாத்துக்கும் அனுப்பியிருக்குமார் குரூப்ல. ஏஐல அந்த லேடி அப்படியே பேசுது இல்ல, அந்த குரூப்ல அனுப்பின பாக்கலையா நீங்க? சரி, ஒரு ஆள் போட்டு விடுங்க, நான் எல்லாத்தையும் ஃபார்வர்ட் பண்றேன். ஒரு 300 வீடியோ நான் அனுப்பியிருக்கேன். அதுல அழகான முறையில வெஜிடபிள்ஸா அதுவே வாசிக்குது, அப்படியே அரபி வரும், ஆங்கிலம் வரும். அப்புறம் என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸா எல்லாம் டிஃப்ரெண்ட் டாபிக்ஸ்ல லாங்குவேஜ் டீச்சர் அவ்வளவு அழகா வாசிக்குது. அந்த மாதிரி நிறைய நன்மைகளும் இருக்கும், தீமைகளும் இருக்கும். ஆனா இப்ப நான் எதுக்கு இதை சொல்ல வந்தேன், எது எதுல தீமை இருக்கு, ஆபத்து இருக்குது அப்படிங்கறத நீ தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுல போய் விழாம இருக்க முடியும். இல்ல சைத்தான் என்ன பண்ணுவான், நல்லதுன்னு காமிச்சு உன்னை விழ வச்சு உன்னை ஏமாத்திடுவான். நீ மாட்டிக்கிற அப்படின்னா வாழ்க்கை என்ன ஆயிரும், சீர்கெட்டு போயிரும். வாழ்க்கை சீர்கெட்டு போயிரும். நம்ம பெருசா சம்பாதிப்போம், ரொம்ப சந்தோஷமா இருப்போம் எதிர்பார்ப்போம்ல, அந்த எதிர்பார்ப்பு வந்து பொய்த்து போயிரும். சரியா? டைம் பாருங்க.